தமிழ்நாட்டில் எத்தனை அரசியல் கட்சி இருக்கு, எத்தனை அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு தாங்க எனக்கு தெரிஞ்சிச்சு. என்னன்னு பாக்குறீங்களா? நேத்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய விஜய் அவர்கள் நடத்திய அந்த ஆர்ப்பாட்டம், அதை பத்தி விமர்சனம் செய்யறதுக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தலைவர்களும் வந்துட்டாங்க. அது என்ன ஆர்ப்பாட்டம்? அது ஆர்ப்பாட்டமா? இது வரைக்கும் தமிழ்நாடு வரலாற்றுல இவ்வளவு கம்மியான ஆர்ப்பாட்டம் வந்து யாருமே பண்ணல. பேருக்குன்னு கடமைக்குன்னு விஜய் பண்ணியிருக்காரு. அதாவது கடமைக்கு மட்டும்தான் அவர் இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணியிருக்காரு, பேருக்காக அரசியலுக்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னு. இது வரைக்கும் தமிழ்நாடு வரலாற்றுல இப்படி ஒரு போராட்டத்திற்கு இத்தனை அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் விமர்சனம் செய்தது இதுதான் முதல் முறை. அந்த வரலாற்றையுமே தலைவர் விஜய் தான் பிடிச்சிருக்காரு. உங்களுக்கு என்னதான்டா பிரச்சனை? என்னதான் பிரச்சனை? ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது, போராட்டம் பண்ணக்கூடாது, எதுலையுமே பேசக்கூடாது, ரோட்ல வரக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. இது எதுவுமே பண்ணக்கூடாது நீங்களே பண்ணிட்டு இவர் வந்து பனையூர்ல இருந்து தான் அரசியல் பண்றாரு அப்படின்னு நீங்களே சொல்றீங்க. சரி, களத்துல தான் வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்காங்க? விஜய் படத்துக்கு அடுத்த ப்ரொமோஷன் கேட்டு வந்திருக்காரா? ப்ரொமோஷன் கேட்டு வந்திருக்காரா? ஏன்னா அடிச்சே ஒருத்தவனை கொன்னுட்டீங்க, அதுக்கு நீதி கேட்டு வந்திருக்கோம். சரி, ஏற்கனவே ஒரு பையன் கிட்டத்தட்ட 4 வருஷத்துல 20 பேருக்கு மேற்பட்ட கொன்றிருக்காங்க, யார் என்னன்னே தெரியல. அதுக்கெல்லாம் சேர்த்து தான் நீதி கேட்கறதுக்காக ஒரு போராட்டம். அந்த போராட்டத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இது வரைக்கும் தமிழ்நாடு வரலாற்றுல அதிமுக, திமுக, இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சி, எவ்வளவு பெரிய கட்சிகள் இருந்து இது போன்ற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க போராட்டத்தை உங்களால கூட்ட முடிஞ்சிச்சா? இவ்வளவு பயம் உள்ளவர்கள் ஏன் இப்படி ஒரு கேவலமான கீழ்த்தரமான நாகரிகமற்ற அரசியலை செய்யறீங்கன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு திமுக தான் பிரச்சனை அப்படின்னா இன்னைக்கு எல்லா கட்சிக்காரனும் பேசுறீங்க விஜய் பத்தி. எதுக்கு பேசுறீங்க? திமுக தானே உங்களோட எதிரி. இன்னைக்கு பாஜக அண்ணாமலை அவர்களும் பேசியிருக்காரு, நிறைய பேர் பேசுறாங்க. ஏங்க, உங்களுக்கும் திமுக தானேங்க எதிரி. அந்த திமுகவுடைய அரசை கண்டித்து தானங்க போராட்டம் பண்றாங்க. அப்ப எதிர்கட்சியெல்லாம் சேர்ந்து பாராட்ட தானங்க செய்யணும். ஏங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு மனுஷனை எதுக்கு விமர்சனம் செய்யறீங்கன்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல உள்ள எல்லா கட்சிக்காரனும் விஜய் அவர்களை பத்தி என்னத்துக்கு விமர்சனம் செய்றீங்க? நீங்க 1000 விமர்சனம் செய்தாலும், ஏன்னா ஒரு 1000 கட்சி இருக்குமா? 1000 கட்சி தலைவர்கள் நீங்க விமர்சனம் செய்வீங்களா? எல்லா கட்சிக்கும் சேர்த்து ஒரு 1 கோடி பேர், 1.5 கோடி பேர் தொண்டர், எல்லா கட்சிக்கும் சேர்த்து ஒரு 2 கோடி பேர் இருப்பீங்களா? அந்த மனுஷனுக்கு மட்டும் 4 கோடி பேர், 5 கோடி பேர் ரசிகர்கள் இருக்காங்க. யாரு கூட மோதுறோம், எதுக்கு மோதுறோம், தயவு செய்து தெரிஞ்சு மோதுங்க. தேவையில்லாம, அதாவது இப்ப என்னன்னா, இப்பதான் தெரியுது தமிழ்நாட்டுல எல்லா கட்சிக்காரனும் ஒன்னாதான் இருக்கான், எல்லா கட்சிக்காரனும் ஒன்னாதான் இருக்கான், பேருக்கு தான் எதிர்த்துக்கிறாங்க. இன்னைக்கு எல்லா கட்சிக்காரனும் சேர்ந்து ஏன் விஜய் அவர்கள் எதிர்க்கிறாங்க தெரியுமா? இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இப்படி ஒரு எழுச்சி, இப்படி ஒரு வரவேற்பு எந்த தலைவருக்கும் வரவில்லை. அது பொறுக்காம தான் அந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அரசியல் கட்சி எதிர்ப்பதனாலேயோ பல தலைவர்கள் பேட்டி கொடுப்பதனாலேயோ அவரோட இமேஜை வந்து குறைச்சி விடலாம் அப்படின்னு கனவுல கூட தயவு செய்து நினைத்து விடாதீங்க. அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அழிவு பாதையை ஏற்படுத்தும். இது பாத்தீங்க அப்படின்னா ஒருவர் இருவர் கிடையாது, எல்லா கட்சி தலைவர்களுமே இதே தான் தொடர்ந்து பண்றீங்க. இது வந்து தவறு, தயவு செய்து அதை பண்ணாதீங்க. அப்படிதான் பண்ணுவோம்னா பண்ணிக்கங்க, யாரும் பார்க்க மாட்டாங்க. இப்ப நீ ஏதாச்சும் நீ கஷ்டப்பட்டு பேசுறீங்கன்னு வைங்களேன், விஜய் அதை பண்ணிட்டாரு, விஜய் அரசியல் சரியில்லை, விஜய் அதை பண்ணிட்டாரு, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க உங்க மூச்சு உடைக்க பேட்டி கொடுங்க, அப்படியே பார்ப்பேன். பார்த்துட்டு தள்ளி விட்டோன்னே அதுக்கு அடுத்த வாட்டி என் தலைவனை பாரு எவ்வளவு அழகா இருக்காரு, என் தலைவனை பாரு எப்படி அழகா பண்றாரு, எல்லாத்தையும் தூக்கி போட்டு நமக்காக வந்திருக்காருன்னா அவரை தாண்டா ரசிப்பாங்க. தயவு செய்து உங்க எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. மக்கள் யாரை முடிவு பண்ணிருக்காங்கன்னா தலைவர் விஜயை தான் முடிவு பண்ணிருக்காங்க. நீங்க கத்துனாலும் சரி புலம்புனாலும் சரி ஒன்றும் வேலைக்கு ஆகாது. தயவு செய்து இருக்க கொஞ்ச நாட்களாவது நல்ல முறையா அரசியல் செய்து மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போங்க. 2026 மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. உங்களுக்கு தான் பாவம் தெரில. அப்படி தெரில அப்படின்னாலும் தயவு செய்து உங்க வீட்டுல ஒரு 4-5 பேர் இருப்பாங்கல்ல, எப்ப யாருப்பா நீ ஓட்டு போடுவீங்கன்னு அவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். நன்றி.